ஐயா சாமிப்பட்டி வந்துருச்சு, இறங்க இறங்க. ஆ போலாம் ரைட்.
தம்பி வாங்க வாங்க வாங்க. உங்களை கூப்பிடலான்னு தான் பஸ் ஸ்டாண்டு கிளம்பி வந்துட்டு இருந்தேன். நல்லா இருக்கீங்களா?
பரவாயில்ல, அதான் வந்துட்டோமே.
ஆமாம் சுவாதி, திருவிழாவுக்கு வருவீங்கன்னு எதிர்பார்த்தோம்.
Hi dad, hi dad, dad.
Pavalavalli, Pavalavalli, எந்திரிச்சு தொலையடி.
என்னய்யா கதவு தட்டினா போய் பார்க்க வேண்டியதானே திறந்து.
யாரோ கதவை தட்டுறாங்கடி. ஏண்டி நான் போய் பார்க்க உன்னை ஏண்டி எழுப்புறேன்?
நீ தான் இவ்வளவு பெரிய மீசையை வளர்த்து வச்சிருக்கே, போய் பார்க்க வேண்டியதானே?
ஏண்டி மீசையை நான் வச்சிருக்கேன், சாவி நீ தானே வச்சிருக்கேன், போய் தொலை.
Dad.
அட ஏன்யா உன்னோட பெரிய ரோதனையா இருக்கு, போயா கீழே இறங்கு.
இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஓ அப்பா சாமி, எவ்வளவு நேரம் கதவு தட்டுறது? சீக்கிரம் துறையா.
அடியே மாரிமுத்து வந்துரு, மாரிமுத்து. டாய் மாரிமுத்து, என்ன நினைச்சிட்டு இருக்க ராஸ்கல்?
மாரிமுத்தா?
உனக்கு எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக அடுத்த நேரத்தில் வந்து பயமுறுத்துவா நீ?
யோ அறிவு கிட்ட அப்பா சாமி, உன் பிள்ளை வந்திருக்கியா, கதவு துறையா.
பாத்தியாடி பேய் நம்ம மக மாதிரியே பேசுது. டாய் என் மக மாதிரி பேசுனா நான் கதவை திறந்தனா நான் என்ன கேன பையலடா இல்ல கேன பையலான்னு கேட்டேன்.
குரலை மாத்தி பேசுறடா, நீ கேன பையதான்டா.
ஏன்பா மாரிமுத்து, அவர் தான் பயப்படுறாருன்னு தெரியுதுல, நீ பக்கத்து வீட்டுக்கு தான் போயேன்பா.
என்னது பக்கத்து வீட்டுக்கு போறதா? நான் என்ன ராபிச்சக்காரனா? ஏமா இப்ப நீ கதவை திறக்கிறியா இல்ல கதவை உடைச்சு உள்ள வரவா?
ஐயோ அடியே கிறுக்கு பைய பொண்டாட்டி, நாலு வார்த்தை பேசி அப்படியே விரட்டி விடுவான்னு பார்த்தா உள்ள வர வச்சிருவோம் போலடி.
ஏன்யா புலம்புற?
விரட்டி விடுறதா?
ஹலோ முருகனா, செத்து போன மாதிரி வந்து வீட்டு வாசல் நிற்கிறான், ஆளுங்களை கூட்டு வா.
ஏய் கதவை திறடா, என்னால கத்த முடியலடா. டேய் வீட்டு கதவை தட்டா வீதியில வந்து இவ்வளவு பேர் நிக்கிறாங்க. யாருங்க நீங்க? யாருங்க?
அடிக்கிறான் அடிக்கிறான், கதவை தர பாக்கலாம். ஏண்டா என் மகன் ஊர்ல இல்லாத நேரத்துல என்னை வந்து மிரட்டுறியா? கூட்டம் வந்துட்டாங்க. கதை இவன் கதை முடிஞ்சதுடா இன்னைக்கு.
நிறுத்துங்க நிறுத்துங்க. ஐயோ நம்ம புள்ள மாதிரி இருக்குங்க.
ஆமாடி, அழுகிற சத்தத்தை கேட்டா நம்ம மகன் மாதிரி தாண்டி இருக்கு.
அப்படியா சொல்றீங்க?
ஆமாப்பா,
இருங்க, அந்த திருட்டு மூஞ்ச பாப்போம்.
என் புள்ளைய போய் அடிக்க விட்டுட்டேனே.
உன்னாலதாயா? யோ பெத்த பிள்ளைக்கு பேய்க்கு வித்தியாசம் தெரியாது உனக்கு? நீ ஒரு அப்படா ஒண்ணு.
ஏண்டா கதவை தட்டினா கழுத நான் தான் பூதா பண்ணி வந்திருக்கேன் வாயை திறந்து சொல்ல வேண்டியதாண்டா.
ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தேன்.
ஏண்டா ஊரே பேய் பெய்தில இருக்கு, இதுல சர்ப்ரைஸ் சாம்பார் ரைஸ் சொல்லிட்டு இருக்க. உள்ள வாடா, கூட்டு வாடி வேணா.
வரமாட்டேன் போயா.
டேய் வாடா உள்ள.
போயா வரமாட்டேன்.
வரலன்னா போடா.
வெளிநாட்டு சரக்கு வாங்கிட்டு வந்து வேணாமா?
டேய் வாடா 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 வாடா.
டேய் ராத்திரி நேரத்துல ஊருக்காரங்க தூக்கத்தெல்லாம் கெடுத்துக்கிட்டு குடும்பமே ஒரு லூசு. போயா வாடா போலாம்.
உன்ன உள்ள வந்து வச்சுக்கிறேன்.
டேய் கொரில்லா தலை, அந்த பெட்டியில இருக்க சரக்கு எடுத்துன்னு வாடா.
பெட்டி எடுத்துட்டு போப்பா.
மகிழ்ச்சி.
ஃபாரின் சரக்கு பார்த்து குடிங்கடா.
டே டே பூதம், ஒரு நிமிஷம் இரு.
ஏண்டா?
ரொம்ப வலிக்குதாடா? வந்த அன்னைக்கு இந்த ஊருக்காரங்க ரொம்ப அடிச்சிட்டானுங்க, சரியான பைத்தியக்கார பசங்க.
ஏய், ஊருக்காரங்களாம் என்ன ரொம்ப அடிக்கலடா. எல்லா கோவத்தையும் சேர்த்து வச்சு மொத்தமா அடிச்சிட்டீங்களா நீங்க நாலு பேரும்?
இல்லடா மாப்ள, பேயின்னு சொல்லிட்டு தெரியாம அடிச்சிட்டோம், அதுக்கு போய் ஃபீல் பண்ற?
எந்த உலகத்துல பேயை கட்டி வச்சு அடிச்சிருக்காங்க?
டேய்.
ஊருத்துலாக்கு வராத கோவத்துல மொத்தமா அடிச்சு தீர்த்துட்டீங்களே.
டேய் மாமா, என்ன மாமா கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்க? ஆ, நைட்ல நீயும் அந்த பேயும் ஒரே மாதிரி.
என்ன
இல்ல மாமா, இருட்டுல சரியா மூஞ்சி தெரியல, ஒரு சின்ன டெக்னிக்கல் மிஸ்டேக், அதை போய் ஒரு மேட்டர் பேசிட்டு இருக்க பாத்தியா? அதை விடு மாமே.
விடக்கூடாது மாப்பிள, அவனை விடவே கூடாது.
ம் ம்
நான் ஊர்ல இருக்கும் போது அடிச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். அவன் செத்துட்டான். நீ வீட்டுக்கு வந்தா திரும்ப ஊரை விட்டா என்ன அனுப்பிச்சிருவான் போல இருக்கு. அவன் பேயா இருந்தாலும் பிசாசா இருந்தாலும் அவனை அழிக்காம விட மாட்டேன்டா.
பங்கு, உனக்கு அந்த பேயை பற்றி தெரியாது. நீ ரொம்ப நாள் இந்த ஊருக்குள்ளே இல்லை. அந்த பேய் திடீர்னு சந்துக்குள்ளே ஓடும், கதவை ஜன்னல் டப்பு டப்புன்னு அடிக்கும். ஊர் ஜனங்களாம் பயந்து பேதியாகி போய் கிடக்குறாங்க. பேய்னா பேய், கேடு கேட்ட பேய்.
டேய், பேயை பத்தி ஏன்டா சொல்றியா? அவன் பேயினா நான் பூதம். யாருகிட்ட அந்த பேயா இந்த பூத பாண்டியான்னு பார்க்கலாம். அந்த பேயை யார் யாரை மீட் பண்ண வரீங்க? சத்தியம் பண்ணுங்கடா.
ஏய் பங்கு பங்கு, மைனாக்கு உடம்பு தெரியலண்ணா. நான் போய் பார்த்து வந்துடுறேன். மைனாக்கு டானிக்கு உயிரோட இருந்தா காலைல பார்க்கலாம்டா.
டேய் இருங்கடா.
நீ மட்டும் தான் இருக்க. தில்ல வரையாடா என் கூட.
மாமா, என்னையே சந்தேகப்படுற பத்தியா? நீ முதல்ல கை நீட்டு மாமா. உன் மேல சா ஒரு நிமிஷம் இரு மாமா. யார் இந்த நேரத்துல? கொடி கொடி சொல்லுமா. ஒரு நிமிஷம் இருமா மாமா, கொடி லைன்ல இருக்கா, முக்கியமான ஒரு கால். நீ என்ன பண்றனா நேரா அப்படி போயிட்டே இரு, நான் உன் பின்னாடியே வந்துடுறேன். ஆ சொல்லுமா. இல்லம்மா அது.
டேய், நீ நேரா போறேன்னு சொல்லிட்டு முன்னாடி போகாம பின்னாடி போற.
டேய் நீ முதல்ல நேரா போடா, இவன் ஒருத்தன் நடுவுல. அம்மா சொல்லுமா. இல்லம்மா டவர் கிடைக்கல, ஒரே மேடா இருக்குங்கம்மா.
போங்கடா பயந்தாங்குழி பசங்களா, எல்லாரும் பயந்துட்டீங்களா?
ஆமா
இந்த சிங்க சிங்கிளா தான் அந்த பேயிட்ட மோதுனா அதை யாரால மாத்த முடியும்? மோதுறேன்டா. டேய் மாரிமுத்து, இந்த ஊருக்குள்ள ஒண்ணு நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்டா.
மாரிமுத்து வீட்டுக்கு பெருசா வீராப்பா பேசிட்டு போனா திருப்பி பயந்து பாரினிக்கே போயிட்டா.
டேய், முதல்ல நீ சிரிக்கிறத நிறுத்து.
ஏ கொடி, சும்மா விளையாட்டுக்கு தாம்மா பண்ணோம்.
பாவம் பாண்டி மாமா, அப்பா அம்மாவை நாலு வருஷம் கழிச்சு பார்க்க வந்தவரை ஊரை விட்டு ஓட வச்சிட்டீங்களேடா. ஆமா, பேனா உனக்கு பயமா இல்லையா?
பயமா எனக்கா?
ம் ம்
முதல் தடவை பார்க்கும்போது ரொம்ப பயமா இருந்துச்சு. அப்புறம் போக போக பார்க்க பார்க்க அதோட பழக பழக அப்படியே பயமெல்லாம் போய் அப்புறமா அதை பார்க்கும்போது அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு.
பேய பார்த்தேன்னு சொன்னல, இப்ப பார்க்க முடியுமா?
இப்போ ம் பார்க்கலாமே.
எப்படி?
கண்ணை மூடு.
ஆ, கண்ணை மூட.
ம்.
ஆ ஏய் ஏண்டி உன்னை கண்ணை தானே மூட சொல்கிறேன், ஏன் வாய மூடுற?
நீ எதுக்கு கண்ணு மூட சொன்னேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஹே, இந்த நல்ல தம்பி பெர்மிஷன் இல்லாமல் பச்சை புள்ளைக்கு கூட முத்தம் தர மாட்டான், புரியுதா?
ம்.
இப்போ கண்ணை தர. ம் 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 இங்கே பார், என் கண்களை பார். ஐயோ பேய மாறுறாளே மாறுறாளே. ஆ
நானா பேய்? சொல்டா.
மாறிட்டா.
தேவதை அப்படி இப்படின்லாம் சொல்லிட்ட, இப்ப நானா பேய்? ம், சொல்டா, நானா பேய்?
ஏ அது அப்பா.
நான் பேய் மாதிரி தெரியுற உனக்கு?
ஏய் ஏய் நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
என்கிட்ட பேசாத போ. என்கிட்ட பேசாதன்னு சொன்னேன். ஏய்,
அச்சோ சரி வா, பேச வேணாம், கட்டி பிடிச்சிக்கலாம்.
ஏண்டா பாண்டுறாங்க, அந்த காலத்துல சின்ன பொண்ணுங்களாம் நம்மளை என்னன்னு கூப்பிடும்?
ஆ, அரச மரத்து பாயசம்னு சொன்னாங்க.
ம், அன்னைக்கு அரச மரத்து பாயசம்னு சொல்லுச்சு. ஆனா இன்னைக்கு இத்து போன பெருசுங்கள சொல்லுது.
ஆரஞ்சு கொய்யா சாத்துக்குடி
ஏமா ஆரஞ்சு சாப்பிடலாமா?
சாப்பிடலாமா?
எவ்வளோமா கிலோ?
ஐம்பது ரூபா.
ஐம்பதாமே?
ஐம்பதா?
காட்டுமா, ஐம்பதா இருபதான்னு பார்த்து சொல்கிறேன்.
பார்த்தாலும் பார்க்காட்டியும் அதே விலை தான்.
முதல்ல இறக்கி காட்டுமா, பழத்தை பார்ப்போம். நீங்களும் நல்லா பாருங்கடா. என்னம்மா அது பழம் இப்படி இருக்கு?
ஆ, பார்க்கறவங்கெல்லாம் தானே போகும்.
ஏமா சும்மாவா இருந்த?
இறக்கணும்னா பழத்துக்கு தானே கை போகுது. இப்ப நீ எங்க கை வச்சிருக்கிற? போடு பழத்தை. உனக்கு எத்தனை கிலோ வேணும்?
எனக்கு கிலோ கணக்கெல்லாம் வேண்டாமா, ஏதோ ரெண்டு பழம் இருந்தா கொடு.
பெருசு, உனக்கு ரொம்ப கொழுப்பு தான். இந்தா புடி, இருபது ரூபா கொடு.
இந்தாம்மா, சண்டை போடாம சாப்பிடுங்க.
ம்,
ஏமா சொன்னா நான் தூக்கி விட மாட்டேனா?
வயசான காலத்துல உனக்கு எதுக்கு சிரமம்?
யாரை பார்த்து வயசானவன ஏதோ முடி கொஞ்சம் ஒயிட் ஆகி போச்சு, அதுக்காக வயசான முடி பண்ணிடுறதா? நீ புடிமா, நான் தூக்கி விடுறேன்.
இல்ல வேண்டாம், நானே தூக்கிட்டு போறேன்.
பாத்தியா?
அதானே.
பார்த்தது போதும், பழத்தை சாப்பிடு.
இங்க தானே படுத்திருந்தா, எங்க போனா?
சுவாதி, சுவாதி, ஏங்க எந்திரிங்க, எந்திரிச்சு உட்காருங்க.
என்னம்மா?
சுவாதி பொண்ணை காணுங்க. சுவாதி, கண்ணு சுவாதி, எங்கம்மா போன?
அம்மா சுவாதி,
யார் இந்த நேரத்தில் சத்தம் போட்டுட்டு வரா?
சுவாதி எங்க
சுவாதி,
என்ன பூசாரி இந்த நேரத்தில் இந்த பக்கம் வந்துட்டு இருக்காரு?
போனானே தெரியல.
வீட்டில் படுத்திருந்த பிள்ளைய காணோம்னே.
இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஊர்லேருந்து வந்துச்சு அந்த பிள்ளையா?
ஆமாண்ணே,
ஊர் இருக்க நிலைமையில பிள்ளைய சூதானம் பார்த்துக்கிறது இல்லையா?
பக்கத்துல தானே படுத்திருந்தான்.
என்னம்மா நீ
பக்கத்தில் படுத்திருந்த பிள்ளைய காணான்னு சொல்கிறா. இவளெல்லாம் என்னத்த சொல்கிறது?
சுவாதி, சுவாதி, இவ எங்க போய் தொலைஞ்சானே தெரியல.
சுவாதி, அம்மா சுவாதி.
இந்நேரத்துக்கு நம்ம எங்க போய் தேடுறது? சுவாதி, கண்ணு, சுவாதி, எங்கப்பா போன? இப்ப இந்த நேரத்துக்கு நம்ம எங்க போய் தேடுறதுன்னா?
அண்ணா, இவ்வளோ வேகமாக எங்கே போகிறீங்க?
அட அதை ஏப்பா கேட்குறான், பூசாரி வீட்டுக்கு வந்த பிள்ளைய காணோம்னு ஊரே அல்லோலப்பட்டு அங்கங்கே தேடிட்டு தராங்க.
காணோமா? Namma Ooruku Enna Than Achu?
Night ஆயிடுச்சுன்னா தூங்குறத காட்டிலும் தேடுறதே பொழப்பா போச்சு. சரி நீ கிளம்பு, வாடா போகலாம். மாரிமுத்து செத்துலேருந்து ஒவ்வொரு நாளும் சிவராத்திரி மாதிரி ஆகிப்போச்சு. எல்லாம் நம்ம நேரம்.
ஏய், இந்த பக்கம் போய் பாருங்கப்பா, இந்த பக்கம் பாருங்கப்பா, போய் பாருங்க.
ஏடா அந்த பக்கம் போய் பாருங்க.
நாங்க போய் இந்த பக்கம் பாக்குறோம், நீங்க அங்கிட்டு போய் பாருங்க.
டேய் நீ வாடா.
இந்த நேரத்தில் எங்கே போச்சுன்னு தெரியலையே. இதான் நல்ல தம்பி வர்றாப்புல.
நல்ல தம்பி, அவள் எங்கே போனானே தெரியலையேப்பா.
பூசாரி, உள்ளூர் நிலவரம் தெரியாதா? வெளியூர் பொண்ணை கூட்டு வந்து வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கீங்க.
ஏய், இப்போ அதை பற்றி பேசுகிற நேரமா?
டேய், கொஞ்சம் பேசாமல் இருக்கியா? வாங்க நான் போய் பார்க்கலாம்.